சிவ பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு மார்கழி மாதம் மட்டும் காட்சி தரக்கூடிய மரகத லிங்கத்தை பத்தி தான் பார்க்க போறோம். தமிழ்நாட்டுல நாமக்கல் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய திருச்செங்கோடு நகராட்சியில திருச்செங்கோடு மலை மேல அமர்ந்திருக்கு அருள்மிகு அர்த்தநாரீஸ்வரர் திருக்கோவில். இங்க மூலவரா அர்த்தநாரீஸ்வரரும் தாயார் பாகம் பிரியாலும் அருள் கொடுத்துட்டு வராங்க. தமிழகத்தோட பழமையான சிவாலயங்கள ஒன்றான திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் கோவில் தன்னோட அழகிய சிற்பங்கள் மற்றும் வரலாற்று சிறப்புக்காக புகழ் பெற்றது. ஆதிசேஷன் மற்றும் வாயுதேவன் இடையில நடந்த சண்டையப்போ சிதறிய மேருமலையோட ஒரு பகுதியா திருச்செங்கோடு மலை உருவானது அப்படின்னும் இந்த மரகதலிங்கம் அந்த காலத்துல இருந்து இங்க இருக்கிறதாவும் ஒரு புராண கதையே இருக்கு. இந்த மலையானது வடமேற்குல இருந்து பாக்குறப்போ பசுவோட தோற்றமும், மேற்கு திசையில இருந்து பாக்குறப்போ ஆண் உருவம் படுத்து இருக்கிறது மாதிரி தோற்றமும், தென்மேற்கு திசையில இருந்து பாக்குறப்போ பெண் உருவம் படுத்து இருக்கிறது மாதிரியான தோற்றத்தோடையும் அமைஞ்சிருக்கிறது ரொம்பவே சிறப்பு. இந்த தல மூலவரான அர்த்தநாரீஸ்வரர் சுமார் ஆறு அடி உயரத்துல சரிபாதி ஆணாகவும் சரிபாதி பெண்ணாகவும் மேற்கு நோக்கி வெள்ளை பாஷாணத்தால் ஆன சுயம்பு மூர்த்தியா அருள் கொடுக்கிறாரு. இந்த தல அம்பாள் பாகம் பிரியாள் அப்படின்ற திருநாமத்துல அழைக்கப்படுறா. இந்த திருக்கோவில்ல மார்கழி மாதத்துல மட்டும் அபிஷேகம் செஞ்சு வழிபடக்கூடிய மரகத லிங்கம் இருக்கு. அந்த லிங்கத்தை மார்கழி மாதத்தை தவிர பிற மாதங்கள்ல பார்க்க முடியாது. குறிப்பா மார்கழி மாதத்திலயுமே காலை சுமார் ஐந்து மணி வரை மட்டும்தான் அந்த லிங்கத்தை தரிசனத்துக்கு வச்சிருப்பாங்க. மரகதம் அப்படின்றது ஒரு வகை அழகிய பச்சை நிறக்கல். மரகத லிங்கம் அப்படின்றது மரகத கல் கொண்டு செய்யப்பட்ட சிவலிங்கம். இது சிவபெருமானோட அம்சமாவே கருதப்படுது. நவ கிரகங்கள்ல புதனுக்குரிய ரத்னமா மரகதம் இருக்கு. இந்த மரகத லிங்கத்தை இந்திரனை பூஜித்து வந்ததாகவும் புராணங்கள் சொல்லுது. திருச்செங்கோடு கோவில்ல இருக்கக்கூடிய மரகத லிங்கம் பிருங்கி முனிவரால வழிபட்டதா ஐதீகம். இந்த கல்லுக்கு பல மருத்துவ குணங்கள் இருக்கிறதா சொல்லப்படுது. மரகதம் சூரியனோட தாக்கத்தை குறைச்சு அமைதியையும் தெளிவையும் தரும் அப்படின்னு நம்பப்படுது. திருச்செங்கோடு மரகத லிங்கத்தோட பச்சை நிறம் பக்தர்களோட மனசுல அமைதியையும் தெளிவையும் ஏற்படுத்துதான். மரகதலிங்கம் அர்த்தநாரீஸ்வரர் சன்னதியில அமைஞ்சிருக்கிறதுனால அதுக்கு இன்னும் அதிக சிறப்பு கிடைக்குது. மரகதலிங்கத்தை தரிசனம் செய்யறதுனால மனசுல அமைதி ஏற்படும், பல நோய்கள் நீங்கும், செல்வம் பெருகும், வாழ்க்கையில வெற்றி அப்படின்றது கிடைக்கும். மரகதலிங்கம் தன்னை தரிசிக்க வரக்கூடிய பக்தர்களுக்கு அழகிய காட்சியை வழங்குது. அர்த்தநாரீஸ்வரர் சிலை கிட்டக்க மரகதலிங்கம் ஒரு பேழைக்குள்ள வச்சு பூஜை செய்யப்படுது. இந்த மரகதலிங்கத்தை மார்கழி மாதத்துல மட்டும்தான் நம்மளால பார்க்க முடியும் அப்படின்றதான் ரொம்ப பெரிய சிறப்பு. மற்ற மாதங்கள்ல இதுக்கு பதிலா வேறு ஒரு லிங்கத்தை வச்சு வழிபடுவாங்க. திருச்செங்கோடு மரகத லிங்கத்தோட வரலாறு என்ன அப்படின்றத பத்தி பார்ப்போம். பிருங்கி முனிவர் கைலாயம் வரக்கூடிய வேளையில சிவபெருமானை மட்டும்தான் வழிபடுவாரு. சிவபெருமானுக்கு கிட்டக்க இருக்கக்கூடிய தேவியை வழிபடாம விட்டுடுவாரு. ரெண்டு பேரும் ஒன்றா அமர்ந்திருந்தாலும் சரி, சிவனை மட்டும் வணங்கக்கூடிய வகையில வண்டு வடிவம் எடுத்து சிவனை சுற்றி வந்து வழிபட்டாரு. இதனால கோபம் அடைஞ்ச பார்வதி முனிவர்கிட்ட சக்தியாகிய என்னை அவமதிச்சதுனால நீர் சக்தி இழந்து போவீர் அப்படின்னு சாபம் கொடுத்துட்டாங்க. இதை தெரிஞ்சுக்கிட்ட சிவபெருமான் முனிவர்கிட்ட நானும் சக்தியும் ஒண்ணுதான், சக்தி இல்லையேல் சிவம் இல்லை அப்படின்னு சொன்னாரு. பார்வதி தேவி சிவனோட இடது பாகம் பெறுவதுக்காக இந்த மலையில தான் தவம் புரிஞ்சு கேதார கௌரி விரதம் இருந்து சிவபெருமானோட இடது பாகத்தையும் பெற்றாங்க. பிருங்கி முனிவருக்கு சிவமும் சக்தியும் வேறல்ல, ரெண்டு பேருமே ஒண்ணுதான் அப்படின்றத மெய்ப்பிக்கக்கூடிய வகையில அர்த்தநாரீஸ்வரரா காட்சி கொடுத்து சிவலிங்கமா அருள் கொடுத்தாரு. அந்த லிங்கத்துல பார்வதியும் கலந்து அருள் கொடுத்தாங்க. அதுக்கப்புறமா அவர் தினமும் அதிகாலையில மலைக்கு வந்து மரகத லிங்கத்துக்கு அபிஷேகம் செஞ்சு வழிபட்டுட்டு வந்தாரு. இதோட பயனா அவர் மறுபடியும் இழந்த சக்தியையும் பெற்றாரு. அதுக்கப்புறமா தன்னோட சீடர்களுக்கு இந்த மரகத லிங்கத்தோட சக்தியை எடுத்துரைச்ச பிருங்கி முனிவர் மார்கழி மாதத்துல மட்டும் மரகத லிங்கத்துக்கு அபிஷேகம் செஞ்சு வழிபடுங்க அப்படின்னும், அதுக்கப்புறமா சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடியே அதை பேழையில வச்சிடணும் அப்படின்னும், மற்ற மாதங்கள்ல சாதாரண லிங்கத்தை வச்சு வழிபடுங்கள் அப்படின்னு கட்டளை போட்டாரு. அதுபடியே இன்றளவும் திருச்செங்கோட்டுல மார்கழி மாதத்துல அதிகாலை நேரத்துக்கு மட்டும்தான் மரகத லிங்கத்துக்கு அபிஷேகம் செய்யப்படுது. மற்ற நேரங்கள்ல சாதாரண லிங்கத்தை வச்சுதான் பூஜையும் செய்யப்படுது. இந்த புனிதமான மரகத லிங்கத்தை தரிசனம் செய்யணும் அப்படின்னா மார்கழி மாதத்துல திருச்செங்கோடு கோவிலுக்கு தான் செல்லணும். குறைஞ்சது அதிகாலை அஞ்சு மணிக்குள்ள கோவிலுக்குள்ள இருக்கணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மத்தவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நாளைக்கு மார்கழி மாதத்துல இருக்கக்கூடிய இன்னொரு சிறப்புகளோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி.